வளரி நேயர்கள், வளரியின் பார்வையாளர்கள், நலம் விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர் அரசியலின் தனித்துவம் காணும் வலையொலியாக வளரியை நாம் இதுவரைக்கும் நடத்தி வந்திருந்தோம். வளரி துவங்கி கடந்த ஒன்பது மாதங்களில் ஏறத்தாழ முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு முப்பத்தி ஐந்து ஆயிரம் பார்வையாளர்கள் மற்றும் சந்தாதாரர்களை நாம் உங்களுடைய பெருத்த ஆதரவை கொண்டு வளர்ந்து வந்தோம். கடந்த மூன்று மாதங்களாக நாம் ஆளும் தரப்பாக இருக்கக்கூடிய திராவிட அரசியலையும் திராவிட அரசியலின் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கு சின்னமேளம் ஸ்டாலின் அவர்களையும் அவரை சார்ந்திருக்கிற அடிபொடிகளையும் இருநூறு ரூபாய் கொத்தடிமை கூட்டத்தையும் தோலுரிக்கும் வகையில் அசராமல் சளைக்காமல் சமரசமின்றி நாங்கள் பட்டவர்த்தனமாக காட்சி பதிவேற்றி கருத்துக்களை சொல்லி வந்தோம். நாம் யூடியூப்பினுடைய அந்த ஸ்டாண்டர்டு, அவங்களுடைய அந்த தர நிர்ணயத்தை நாம் மீறிவிட்டோம் என்று சொல்லி இந்த வலைக்காட்சி இப்பொழுது முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நாம் பேச பேசுவதை பேச விரும்புவதை நாம் நிறுத்தப் போவதில்லை. விழவிழ எழுவோம். விவிலியத்தில் ஒரு வாசகம் இருக்கிறது, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்கிற வசனத்தின்படி மீண்டும் நாங்கள் உண்மையை உறக்கச் சொல்வோம். எத்தனையோ அநீதிகளுக்கு ஆதரவாக அண்டாக்களும் குண்டாக்களும் வாடகை வாய்களும் பேசிக் கொண்டிருக்கும் போது உண்மையின் பக்கம் நிற்கிற நாங்கள், tamil தேசிய தேசிய தாயின் பிள்ளைகளாயிருக்கக்கூடிய நாங்கள், இந்த மண்ணின் மைந்தர்களாயிருக்கக்கூடிய நாங்கள், எங்கள் கண்களால் கண்டவற்றையும் காதால் கேட்டவற்றையும் எங்கள் கைகளால் தொட்டு உணர்ந்ததையும் எங்களால் எடுத்துரைக்காமல் இருக்க முடியாது. நாங்கள் மீண்டும் இதே பெயரில் வளரி என்கிற பெயரில் மீண்டும் வலைக்காட்சியாக நாங்கள் நடைபோட துவங்கி இருக்கிறோம். இன்று நாள் முதல் நாள். இதனுடைய இந்த வளரி வலைக்காட்சியினுடைய கீழே Discriptionல இதனுடைய புதிய வலைக்காட்சியினுடைய லிங்கை இணைப்பை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் சொடுக்கி கிளிக் பண்ணி புதிய வலைக்காட்சியில நீங்க சந்தாதாரர்களாக இணைந்து எப்போதும் போல பெரிய ஆதரவை அளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அளிக்கும் ஆதரவின் மூலமாக இன்னும் நிறைய காணொளிகள், புதிய புதிய விருந்தினர்களை வளரியின் அரங்கிற்கு அழைத்து அவர்களுடைய கருத்துக்களை ஆவணமாக்கும் வகையில் பதிவு செய்து இந்த tamil கூறும் நல்லுலகு, இந்த tamil தேசிய பாதையில் ஈடுபடும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தங்களுக்கான tamil தேசிய விடுதலையை அடையும் வரை வளரி தனக்கான சிறப்பான பங்களிப்பை செய்யும் என்கிற உறுதியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வளரி நேயர்களுக்கு வணக்கம். வளரி சந்தாதாரர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர் அரசியலில் தனித்துவம் காண்போம் என்ற தனித்துவ முழக்கத்தோடு நாம் கடந்த ஒன்பது பத்து மாதங்களாக வளரி வலைக்காட்சியை நடத்தி வருகிறோம். அந்த வகையில் வளரி வலைக்காட்சி யூடியூப் சந்தாதாரர் யூடியூபுடைய கைட்லைன்ஸை மீறிட்டோம் அப்படி சொல்லி நம்மளை வந்து முடக்கியிருக்காங்க.
தொடர்ச்சியாக tamil desiyam பேசக்கூடிய யூடியூபர்ஸை, tamil desiyam பேசக்கூடிய யூடியூப் வலைக்காட்சிகளை முடக்கும் வேலையை இந்த திராவிட கட்சிகள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதில் வந்து திமுகவின் ஆட்சி வரப்போ அது கட்டவிழ்த்து விடப்படுது. tamil, தமிழர், tamil desiyam என்று பேசுவது தமிழ்நாட்டில் ஆபத்தானதாக இருக்கும் என்று திராவிடர்கள் உணர்றாங்க. tamil, தமிழர், tamil desiyam என்று பேசுவது தான் tamil தேசிய விடுதலையை உண்டாக்கும்னு tamil தேசியவாதிகளாக இருக்கக்கூடிய நாம நினைக்கிறோம். அந்த வகையில் tamil desiyam சார்ந்து கருத்துக்களை, அதுவும் tamil தேசிய தனித்துவ கருத்துக்களை நம்ம வளரி வலையொலியில் தொடர்ச்சியாக பதிவிட்டுட்டு வரோம். இந்த நேரத்தில் வளரி வலைக்காட்சியை முடக்கினதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட இயக்கத்தை குறித்து பேசுகிறாங்க, தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவர் குறித்து பேசுகிறாங்க, கருணாநிதியை பேசுகிறாங்க, ஸ்டாலினை பேசுகிறாங்க, உதயநிதியை பேசுகிறாங்க. இந்த காரணங்களெல்லாம் வைத்து தான் வளரி முடக்கப்பட்டிருக்கு. இதே காரணங்களை வைத்து நாங்கள் புதிய வளரி அப்படின்ற ஒரு சேனலை தொடங்கியிருக்கோம். அந்த சேனலுக்கு tamil தேசிய ஆர்வலர்கள், தமிழர்கள் மற்றும் எங்களுடைய அன்பு சொந்தங்களாக இருக்கக்கூடிய tamil தாய் tamil உறவுகள் எல்லாருமே வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலுக்கு மிகப்பெரிய ஆதரவு வேண்டும். ஏன்னா நாங்கள் முடக்கப்பட்டிருக்கோம். விழுவதெல்லாம் எழுவதற்கு தானே ஒழிய அழுவதற்கல்ல என்ற முழக்கத்தோடும் நாங்கள் இங்கே இருக்கோம். எழ நாங்கள் தயாராக இருக்கோம். கை கொடுத்து உதவுங்கள் தாய் tamil உறவுகளே. நன்றி, வணக்கம்.